அனைவருக்கும் வணக்கம். கர்ப்பப்பை இறக்கம், ஸோ பார்த்தீங்கன்னா யூட்ரஸ் வந்து இறங்கிருச்சு அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து லேடிஸ்க்கு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி வயசானவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கும். இதனால பார்த்தீங்கன்னா யூரின் எக்ஸஸாக இருக்கிறது, ஸோ அந்த மாதிரி யூரின் சம்மந்தமான பிரச்சனைகள் நிறையா வந்து மூட்டு வலி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த யூட்ரஸ் ப்ராப்ளம்னால காட்டும். அந்த இறக்கத்துக்கு வந்து அக்குபஞ்சரில் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு 100% ரிசல்ட்டு. நம்ம வந்து கர்ப்பப்பைக்கும் யூட்ரஸ்க்கும் வந்து யூரினரி பிளாடருக்கும் வந்து நீடிலிங் கொடுக்கும்போது அது ரிலேட்டடாக என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருதோ, இப்போ யூரின் இன்ஃபெக்ஷன், யூரின் வந்து எக்ஸ்ட்ரா போகிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ், இதெல்லாம் வந்து இந்த யூட்ரஸ் இறங்கியிருக்கு அப்படின்ற ஒரு பிரச்சனையில் இருக்கிற பெண்களுக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். இதுக்கு வந்து அக்குபஞ்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு ரிசல்ட்டு. ஸோ நீங்கள் ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக டாக்டர் சொல்கிற டைமிங்கில் நீங்கள் கண்டினியூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ படிப்படியாக வந்து இந்த ட்ரபிள்லாம் வந்து குறையிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து 100% அக்குபஞ்சரில் மருந்தில்லா மருத்துவம். Thank you.